வணக்கம் மக்களே. சீதாப்பழம் குளிர்காலத்தில் சாப்பிட வேண்டிய அற்புத பழம் ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதில் இருக்கக்கூடிய அற்புதங்கள் என்னென்னு ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். ஸோ எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சீதாப்பழத்தை குளிர்காலத்தில் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாமா? ஸோ தற்க தற்போது வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலம் அப்படின்றதுனால சீதாப்பழம் ரொம்பவே வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப இனிப்பாகவும் இனிப்பு சுவையும் கொண்ட இந்த பழத்தில் நார்சத்து, வைட்டமின், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் இந்த மாதிரி எல்லா ஊட்டச்சத்துக்களும் வந்து நிறைஞ்சிருக்கு. இவை பல ஆரோக்கிய நன்மைகளை வந்து நமக்கு வழங்குது. அப்படி குளிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய, ஸோ குளிர்காலமாக சாப்பிடாத சளி பிடிச்சிரும் இந்த மாதிரி வந்து சொல்லக்கூடிய ஒரு பழத்தை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீதாப்பழத்தில் நார் சத்துக்கள் அதிகம். இது வந்து நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய ஒரு உணர்வை தரும் அப்படின்றதுனால இந்த நொறுக்கு தீனி ஆசையை வந்து குறைக்கும். இதில் வந்து கலோரிகள் குறைவு அப்படின்றதுனால உடல் எடையை குறைக்க உதவுது. ஸோ கலோரிகள் குறைந்த உணவு, அட் the same time வந்து உங்களுக்கு பழம் வேணும், பழத்தை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சீதாப்பழம் ரொம்ப பயன்படுது. ஸோ சீதாப்பழம் சுவைக்கு இனிப்பாக இருந்தாலும் இதில் வந்து வைட்டமின்கள் நிறைஞ்சிருக்கு. So vitamin C, vitamin B, potassium, magnesium போன்ற சத்துக்கள் கிடைக்கும். ஸோ அளவோடு சாப்பிட்றதுனால எடை வந்து கட்டுக்குள் இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வளர்சிதை மாற்றத்திற்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு பழமாக இந்த ஒரு சீதாப்பழம் இருக்காம். ஸோ இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் வளர்சிதை மாற்றத்தை சமன் செய்து இது தசைகளுடைய செயல்பாட்டை மேம்படுத்தி கொழுப்பை வந்து எரிக்கக்கூடிய செயல்முறைக்கு வந்து உதவுது. இது வந்து உடலுக்கு ஆற்றல் அளிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பழம் அப்படின்னு வந்து நிறைய ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து சீதாப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இது வந்து உணவை மெதுவாக ஜீரணிக்க செய்து நீண்ட நேரம் திருப்தியாக உணர வைக்குது. இதனால் அதிகமாக சாப்பிட்றது வந்து தவிர்க்கப்பட்டு நம்மளுடைய உடல் எடையானது கண்ட்ரோலாக இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய ஆய்வுகள் மூலம் தெரிவித்து சீதாப்பழம் சாப்பிட்றதுனால உடல் எடையானது குறையும் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து செயற்கை இனிப்புகளை எல்லாம் வந்து நம்ம தவிர்த்துட்டு இந்த சீதாப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இனிப்பை சுவைச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சுவையுடன் சேர்த்து ஊட்ட சத்துக்களும் நம்மளுடைய உடலுக்கு போய் சேரும். ஸோ இது வந்து ரத்த சர்க்கரை அளவை வந்து திடீர் அதிகரிக்காது, பசியை கட்டுப்படுத்த உதவும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த ஒரு பழத்தில் இருக்கிறதுனால நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லதாங்க. ஸோ வந்து குளிர்காலமோ வெயில் காலமோ எந்த காலமாக இருந்தாலும் இந்த பழங்கள்லாம் சாப்பிட்றது எந்த தப்புமே கிடையாது. ஸோ தொடர்ந்து பழங்கள்லாம் வந்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். இந்த சீதாப்பழத்தில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால தான் தினமும் வந்து இந்த மாதிரியான பழங்களை சாப்பிட நிறைய வந்து வலி உருவத்துறதுக்கான ஒரு காரணமாகவே வந்து இருக்குது. ஸோ வந்து இந்த ஒரு சீதாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி அதிகரிக்கிறதுனால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் இதை மாதிரியான பிரச்சனைகளை குணப்படுத்தும். இரவில் ஒரு சீதாப்பழம் சாப்பிட்டு பாருங்க, நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரும். இதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தில் இருக்கக்கூடிய கால்சியம் மற்றும் மெக்னீசியம் தாது பொருட்கள் தான். இவை இரண்டுமே வந்து மன அழுத்தத்தை சரிப்படுத்தக்கூடிய குணம் வந்து கொண்டிருக்கு. அதோடு இந்த தாது பொருட்கள் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளும் தசைகளும் இருதயத்திற்கு வந்து வலுவளிக்கக்கூடியதான். சிலர் நிறைய வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகளை வந்து சாப்பிடுவாங்க. சிலருக்கு வந்து புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கும். அதிக அளவு டீ காஃபி சாப்பிடக்கூடிய பழக்கமும் இருக்கும். இன்னும் சிலருக்கு மது அருந்தும் பழக்கம் இருக்கும். இவர்கள் அனைவருமே இவற்றில் பாதிப்பு உடல் ஏற்படாமல் இருக்க, இந்த பாதிப்பெல்லாம் வந்து உடலை ஏற்படாமல் இருக்க தொடர்ந்து சீதாப்பழத்தை சாப்பிடணும் அப்படின்னு வந்து அறிவுறுத்துறாங்க. தினமும் சாப்பிட வேண்டிய ஒரு பழம் அப்படின்னா இந்த ஒரு சீதாப்பழம். ஸோ சீதாப்பழம் சாப்பிட்டாலே போதும், ரொம்பவே வந்து நல்லது. நிறைய ஊட்டச்சத்துக்களை இந்த ஒரு பழம் கொண்டு இருக்கு அப்படின்றதுனால தொடர்ந்து சாப்பிடுங்க. ஸோ சீதாப்பழம் சாப்பிட்ட உடனே வந்து ஒரு கிளாஸ் நம்ம தண்ணீர் குடிச்சிடணும். அப்போ தான் நமக்கு சளியோ காய்ச்சலோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். சரி மக்களே, தொடர்ந்து சீதாப்பழம் சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஊட்டச்சத்து நிறைந்த தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். நன்றி, வணக்கம் மக்களே.